September we met, I could tell by your smile. You hadn't been with a good
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, channa kurma பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் channa kurma குக்கரில் எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். channa kurma ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குஸ்கா கூட சாப்பிட்லாம். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, நான் இது எல்லாத்துக்குமே இது மேட்சாக இருக்கும். பரோட்டாவுக்கும் இது மேட்சாக இருக்கும். இப்போ குக்கர் சூடாயிருச்சு. அதில் ஒரு அரை கரண்டி எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். கூடவே 2 ஸ்பூன் டால்டா போட்டுக்கிறேன். டால்டா வந்து இந்த குருமாவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நெய்யை விட டால்டா போட்டு பாருங்கள், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே சேர்த்து இப்போ தாளிச்சிடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் அதை வதக்கிருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 3 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையுமே இதில் சேர்த்து விட்டுடலாம். பச்சை மிளகா ஒரு ஃப்ளேவருக்காக தான் போடுறோம். தனி மிளகாத்தூள் போடுவோம் காரத்துக்கு. பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக மட்டும்தான். இப்போ கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஃபுல் ஸ்பூன் போட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா வாசனை அதிகமாக இருக்கும். இப்போ காரத்துக்கு தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ காரம் தேவையோ போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். மல்லித்தூள் அதே அளவு போட்டுக்கோங்க. 3 ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன். மிளகாப்பொடி 3 ஸ்பூன்னா மல்லித்தூளும் 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா பொடி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் நான். எல்லாத்தையுமே சேர்த்து கலந்துருங்க. சிம்மில் வச்சுட்டு கலக்கணும். இந்த பொடியெல்லாம் சேர்க்கும்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடணும். இல்லைனாக்கா அந்த பொடியெல்லாம் தீஞ்சு போன மாதிரி ஆகிடும், டேஸ்ட் மாறிடும். ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அப்போ தான் குருமா வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால தான் நம்ம தேங்காய் சேர்க்குறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஊற வச்சுருந்த கொண்டக்கடலை போட்டுக்கலாம். கொண்டக்கடலை வந்து ஒரு 8 மணி நேரம் ஊறணும். இல்லைனாக்கா நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் குக்கரில் போட்டு வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ குருமாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துருவோம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும்.
இப்போ குருமாவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். நம்மளுக்கு எவ்வளோ குருமா தேவையோ அதை விட ஒரு அரை டம்ளர் அதிகமாக ஊற்றிடுங்க. அப்போ தான் அது வெந்து வரும்போது நம்ம எவ்வளோ குருமா தேவையோ அது வந்துடும். கொண்டக்கடலையும் வெந்திருக்கும், ரெடியாக இருக்கும். ரொம்ப கம்மியாக தண்ணி வச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப திக்காயிட்டு குக்கரில் அடியில் போய் ஒட்டிடும். இப்போ குக்கரை மூடிட்டு விசில் போட்டுட்டேன். ஒரு 5 விசில் வச்சு இதை எடுத்துக்கலாம். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சு எடுத்தால் வேகுமோ அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க.
நல்ல டேஸ்டான சென்னா குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, நானுக்கு நல்லாயிருக்கும், புரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி குஸ்கா மாதிரி ஏதாவது பண்ணோன்னா வெரைட்டி ரைஸ்க்கு இந்த சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.